அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரை தேவையில்லை. அதை ஆடு உதயகுமார் அவர்களே செஞ்சு முடிச்சிட்டாரு. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டாரு. அதனால இந்த குழு வந்து அந்த பகுதியை விட்டுருங்க அப்படியே. ராசி அழகப்பன் அண்ணன் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவரோட மனசாட்சி. இந்த தமிழ்நாட்டில் சூரியன் பவர் அப்படிங்கிறது சொல்லிட்டாரு. தமிழ்நாடு சூரியன் பவர் அப்படி, சூரியன் பவர் அப்படி. ஏன்னா கமல்ஹாசன் மனசாட்சி அப்படிதான் பேசும். மங்களநாதன் குருக்கள் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நான் உதயகுமார் அவர்கள்லாம் அதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். மங்களநாதன் குருக்கள் அவர்கள் இதுவரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 படத்துக்கு பூஜை போட்டிருப்பார். ஒவ்வொரு பட பூஜையிலையும் அந்த படம் வெற்றி அடைய வேண்டும், அந்த பட இயக்குனர் வெற்றி அடைய வேண்டும், அந்த பட ப்ரொடியூசருக்கு லாபம் வர வேண்டும் என்று அத்தனை படங்களுக்கும் மனப்பூர்வமாக சாமியை வேண்டி பூஜை போடுறவர். இன்னைக்கு அவர் பையன் இந்த படத்துல ஒரு கதாநாயகனா நடிச்சிருக்கிறார். அப்ப அவரோட இத்தனை இயக்குநர்களை வாழ்த்தணும், இத்தனை ஹீரோக்களை வாழ்த்தணும், இத்தனை கதாநாயகிகளை வாழ்த்தணும். இன்னைக்கு நம்ம பையனா வாழ்த்துறதுக்கு ஆள் வர வேண்டும் என்று அந்த எண்ணம், அந்த எண்ணத்துக்கு தான் இத்தனை கூட்டம், இத்தனை ஒரு விஐபிகள். அவரோட பையன் ஸ்ரீ ஹரி, ஸ்ரீஹரி அவர் வந்து அறிமுகப்படுத்தி சில வார்த்தை பேசணும்னு சொன்னாரு. அவர் பேசுனது மழலை. ஓகேயா, மழலை. இவரை ஹீரோவா வச்சு படம் எடுக்கிற அந்த நல்ல எண்ணம், உயர்ந்த உள்ளம் எல்லா இயக்குனருக்கும் வந்திருக்கிறாரு. அது ரிஸ்க்கு, சரியா வருமா அவர் பயப்படுவாங்க. ஆனா ஒரு நல்ல எண்ணம் உள்ளனாலதான் ஏ.எல். ராஜா அவர் வந்து அவரை கதாநாயகனா ஆக்கியிருக்கிறாரு. அவருக்கு பேச்சு வரணுங்கிறது அவசியம் இல்லை, நம்ம பேசணும் அவசியம் இல்லை, மக்கள் நம்மளை பத்தி பேசணும். ஆனா ஸ்ரீஹரி அவர்கள் அவர் பேசுறாரு இல்லையோ, மக்கள் அவரை பத்தி பேசணும். அந்த காலம் வரும். அதுக்கான வெற்றி அந்த படம் தரும். 80ல சுதா சந்திரன் அப்படின்னு ஒரு கதாநாயகி, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க ஒரு விபத்துல ஒரு கால் போயிடுச்சு, கால் இல்லை போச்சு. அவங்க அதுக்கப்புறம் கட்டக்கால் வச்சு வாழ்ந்தாங்க. ஆமா, அவரோட முதல் படம் மயூரி. ஒரு கால் இல்ல, ஆனா அந்த படத்துல அவங்க பரதநாட்டிய நாட்டிய கேரக்டர், பரதநாட்டிய கதையா நடிப்பாங்க. அப்போ ஒரு கால் இல்லாத ஒரு கதாநாயகியை பரதநாட்டியம் ஆட வச்சு ஒரு இயக்குனர் இயக்கியிருக்காருன்னா எவ்வளவு கட்சி, எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஏ.ஆர். ராஜாவுக்கு இருக்கு. இங்க நான் சரி, இங்க வந்து ஊனம் வருஷம் ஊனம்ங்கிறது எவனுக்கு மனசு சரியில்லையோ, எவனுக்கு மனசுல குறைபாடு இருக்கோ அவன் தான் ஊனமான மனிதன். மனசுல நல்ல மனசு உள்ளவன் எந்த கால் இருக்கோ கையில் இருக்கோ இருக்கும், நல்ல மனசு இருந்தா அவன் நிறைவான மனிதன். இவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஏ.ஆர். ராஜாவோட துணிச்சலை நான் பாராட்டேன். அப்புறம் இந்த படத்துல ராசியாளர் சொன்னாரு, திராவிட சித்தாந்தம் அவர்கிட்ட இருக்கு, அதனால இந்த பாட்டெல்லாம் ஜாதி பாட்டெல்லாம் போட்டிருக்காரு அப்படின்னா. அவர் திராவிட சித்தாந்தம் இல்ல, மனித சித்தாந்தம் இருக்கு. திராவிட சித்தாந்தம் இருந்தா ஒரு குருக்களோட பையனை தான் ஹீரோ ஆக்க மாட்டார். ஒரு குருக்களோட மந்திர ஒரு குருக்களோட பையனை ஹீரோ ஆக்கியிருக்காருன்னா அது மனித சித்தாந்தம், அது நம்பிக்கை சித்தாந்தம், அது சமதர்மம், அது சமூக நீதி, இது இதுக்கும் மற்றதுக்கும் சம்பந்தம் இல்லை. வாழ்த்துக்கள். ஆர் குமார் அவர்கள் வந்து கரெக்டா ஏ.ஆர். ராஜா பாராட்டினார். நம்ம படங்கள்ல வந்து நம்ம சமூக அக்கறை காட்டணும், நம்ம படங்களை வந்து சமூக நீதியை சொல்லணும், நம்ம திரைப்படங்கள் வாயிலாக சமதர்மத்தை சொல்லணும், நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும். அவன்தான் உண்மையான கலைஞன், சமூகத்தின் மீது அக்கறை உள்ள கலைஞன். படம் ஓடினா போதும், இப்படி ஒரு பண்ணி எழுதப்பட்டு ஒரு பாட்டு கீட்டு வச்சு படம் ஹிட்டான போதும் வசூல் வந்தா போதும்னா அது வந்து கலைஞன், அது வியாபாரி. நல்ல கலைஞன்னா நல்ல விஷயங்கள் சொல்லணும். ஆனா அந்த ஜாதி கேட்கிறான் ஜாதி கேட்கிறான் பாடல் ஒவ்வொரு வரிகளும் சூப்பர். அது ஒரு ஒரு மனுஷனை மனுஷனை மதிக்கணும், ஜாதியை தூக்கி போட்டு மிதிக்கணும். ஒரு எளிமையான வரி, ஆனா ஜாதியை தூக்கி போட்டு மிதிக்கணுங்கிறதுல அந்த ஒரு அழுத்தம், அந்த ஒரு கோபம் எல்லாம் இந்த வரிகள் இருந்துச்சு. இன்னைக்கு ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க, ஜாதி ஒழிக்கிறதுக்கு, இந்து மதி அழிக்கிறதுக்கு.
ஜாதியில் வளர்த்து நம்ம தான். இன்னொரு படத்துல பெரியார்லாம் காட்டினார், நல்ல விஷயம். கலைஞரை கட்டினாரு, எம்ஜிஆரை கட்டினாரு. ஆனா ஒரு பெரியாரோட தாக்கம் அவர்கிட்ட இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. நம்ம நாட்டுல என்ன பண்றோம், பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்ல. சமூக சீர்திருத்தம், ஒரு பகுத்தறிவாளன், மூடநம்பிக்கை எதிரானவர் பெரியார். ஆனா இன்னைக்கு காலம் காலம் இன்னைக்கு என்ன சொல்றான், பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிவிட்டு அவர் நாத்திகன் ஆக்கிட்டான். இப்ப சாமி இல்லைன்னு சொல்றாரு, அவ்வளவுதான். பெரியார்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்றவரு, கடவுளை கும்பிட்ற முட்டான்னு சொல்றவரு, அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர். எது உங்க சுயநலத்துக்கும் உங்க கொள்கைக்கும் உங்க கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் இங்க அடக்கிட்டாங்க? பெரியார் ஒரு சமூகத்துல மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி, பெண்ணடிமைக்கு எதிரானவர், ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர், ஜாதியை டோட்டலா அடிக்கணும் குரல் கொடுத்தவர், அதுக்காக வாழ்ந்தவர். ஒரே ஒரு கேள்விதான், பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி அமைப்பு இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி சங்கம் இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி கட்சி இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதிக்கு ஒரு தலைவன் இருந்தானா? அப்ப பெரியார் ஜாதியை ஒழிச்சிட்டாரு ஒழிச்சிட்டாரு சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டீங்க. ஜாதி அமைப்பு ஒரு பக்கம், ஜாதி சங்கம் ஒரு பக்கம், ஜாதி கட்சி ஒரு பக்கம், ஒரு ஜாதிக்கு ஒரு தலைவர் ஒரு பக்கம். ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியார வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் தான் அரசியல் லாபத்துக்காக போஸ்ட போட்டாலே அது பெரியார் பண்ற துரோகம். தயவு செய்து பெரியார உங்க ஜாதி உங்க கோட்பாட்டை அடக்காதீங்க. அவர் பறந்து விரிந்த பகுத்தறிவாளன். அவர் நாத்திகம், பெரியார் நாத்திகம், பெரியார் சாமி இல்லை. அவர் மூட நம்பிக்கைக்கு எதிரானவர் இருக்காரு தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல. மூட நம்பிக்கை வேற, பக்தி வேற. மூட நம்பிக்கையில நம்ம மாட்டுக்கலாம், சாமி மாற்ற முடியாது, சாமி அழிக்க முடியாது. நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம வழிபாட்டு முறைகள்ல சரி வந்து இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு ஒத்துக்கிறோம். இன்னைக்கு சில வழிபாடுகள்ல மூட நம்பிக்கைகள் இருக்கு, அதைத்தான் ஒழிக்கணும் தவிர ஜாதியெல்லாம் சாமி ஒழிக்க முடியாது. ஜாதி நம்ம மாணவருக்கு ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம். இப்ப திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்களா ஸ்கூல்ல ஆசிரியர் ஜாதி பார்த்து போங்கிறார். ஏ, மாணவர்களுக்கே ஜாதி வாங்குறான், நீ ஜாதி பார்த்து ஆசிரியர்ல அந்த அந்த அந்தந்த பகுதியில் ஜாதி பார்த்து ஆசிரியர்ல போடணும்னா என்னங்க? அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஆசிரியர்கள்ட்டையும் சேரும்போது அவரும் ஜாதி சான்று வாங்க, நாடு நாசமா போகும்.
மாணவர்கள்ட்ட ஜாதி சான்று வாங்குறதே கேடு. ஓகே, அது சில விஷயங்களுக்காக வாங்குறாங்க. இப்போ ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்துல ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, மதம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப பொதுவாக விண்ணப்பம் பேரு, அப்பா, முகவரி, எந்த நாடு, மதம், ஜாதி எல்லாம் வரும். தசி ஜாதி தூக்குங்கிறேன். ஜாதி சென்றது ஜாதி தூக்குங்க. யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ, யாருக்கு ஜாதியை பத்தி சலுகைகள் தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்க சலுகை வாங்கிக்கிறீங்க. முடிச்சுல. நான் எனக்கு என் பிள்ளைங்க யாருக்கும் சார் ஜாதி தேவைன்னா நான் விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ண மாட்டேன். அப்ப எதை ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவனுக்கு அதுல அந்த ஜாதி சான்றிதழ்ல அந்த விண்ணப்பத்துல ஜாதி பேரை நிரப்பாதீங்க. யாருக்கு ஜாதி, இப்ப ஜாதி அடிப்படையில் சலுகைகள் பெறுகிறது குற்றம் இல்லை, அது ஒரு இது இல்லை. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிறைய பேர் இருக்காங்க. அப்போ யாருக்கு தேவையோ அவங்க தனியா ஜாதி சான்றிதழ் கொடுத்து அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்ளட்டும். இலவச புக்கா பெற்றுக்கொள்ளட்டும், இலவச சீருடையா பெற்றுக்கொள்ளட்டும், தப்பே இல்லை. எல்லாத்தையும் ஜாதி கேட்காதீங்க. யாருக்கு ஜாதியோ அவங்க ஜாதி ஃபில்அப் பண்ணிக்கட்டும். ஜாதி கொஞ்சம் குறை இருக்க ஒரு வழியா இருக்கும். நீ இப்ப இந்த ஆசிரியர்கிட்டையும் ஜாதியும் கேட்டா எங்கேயும் முடியும். இப்போ மாணவருக்கும் ஜாதியை கேட்கறது, ஆசிரியர்கிட்டையும் ஜாதியை கேட்கறது. அப்ப இது மாதிரி எத்தனை படம் வந்தாலும் எப்படி ஜாதி ஒழிக்க முடியும்? திரைப்படத்துறை தான் ஆரம்ப காலத்திலிருந்து ஜாதி ஒழிப்புக்கு குரல் கொடுத்தது. அரசியல் இல்ல. அரசியல் ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்கா ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது. எந்த பகுதியில எந்த ஜாதி அதிகமா இருக்கானோ அங்கே அவனுக்கு சீட்டு கொடுக்கறது. எப்படி ஜாதி ஒழியும்? நந்தனார்ல இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக இங்க தமிழ் திரையுலகில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம். தமிழ்நாட்டில் ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்த வரிசையில் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஒரு ஜாதிக்கு எதிரான படம். இப்போ நாட்டுல ஒரு பெரிய ஒரு வெக்கக்கடை என்ன சொன்னா, யாரு ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி வெறியன்றாங்க. எவன் ஜாதி இருக்குங்கிறானோ அவனை சமூக நீதிங்கிறானுங்க. எக்கி ஜாதி எப்படி பேச முடியும்? நான் இன்னைக்கு ஏழாம் ராஜா ஜாதி வேணாங்கிறாரு, ஜாதியை தூக்கி போட்டு மிதிங்கிறாரு. இவர் வந்து என்னன்னா ஜாதி வெறியன். ஏன் ஜாதி தான் உசத்தி, ஏன் ஜாதி தான் அப்படின்னு ஜாதியை பேசுறவங்க ஜாதி வெறியர்கள். முதல்ல சினிமாக்காரர்களுக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒழியும்.
யாரும் வேஷம்லாம் போடாதீங்க. எங்களுக்குள்ள உணர்வு. வேதம் புரியுது இல்லையா? பாலு தேவர் அப்படிம்பாரு சத்யராஜ். இந்த பையன் கேட்பான், பாலுங்கிறது உங்க பேரு, தேவருங்கிறது நீங்க வாங்க பட்டமா? ஒரு அறை. அதோட என்ன சொல்ல முடியும் ஒரு கலைஞன்? இதுவே எத்தனை விஷயங்கள். உண்ணாம்பி தம்பியில கே பாசன சொல்லையா? ஜெமினி கணேசன் வந்து ஒரு கர்நாடக பாடகர். அவர் ஒரு சமூகத்தை, அதாவது ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பையன் கமல்ஹாசன் எங்கேயோ சேர்வாரு, தாழ்த்தப்பட்ட மக்களோட போய் சேர்ந்துருவாரு. இதனாலேயே அப்பா தூக்கி வெளியே போட்டுருவாப்ல. கருத்து எல்லா பேரும் சொல்லி, பாரதியார் சொல்லியிருக்காரு, வாரசி சொல்லியிருக்காரு. கே பாக்கியராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தா முடிச்சு தூண் முடிச்சு எத்தனையோ படங்கள் குடும்ப பங்கனுக்காக எடுத்திருக்காரு. ஆனா இது நம்மால் என்ன ஒரு படங்க, ஒரு முடிவற்ற அவரோட பையன், அதான் பாக்கியராஜ், ஒரு பிராமண பொண்ணை காதலிப்பார். கடைசியா அந்த பிராமண பொண்ணோட அப்பாவே ஜாதி தூக்கி போட வைப்பார். அதான் சமூக நீதி. அது ஜாதி தூக்கி போடுறது. இப்படி எத்தனை படங்கள் ஜாதிக்கு எதிராக ஜாதி தூக்கி போடுற படம் எத்தனை வந்திருக்கு. இப்போ சொல்றது சினிமாக்காரனுக்கு உள்ள அந்த ஜாதி வெறுப்பு, ஜாதி ஒழிப்பு, ஒழிக்கணுங்கிற நினைப்பு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் வந்தாலே ஜாதி ஒளியும் ஒளியும் ஒளியும். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும். இயக்குனர் பெரிய ஒரு வெற்றிப்பட இயக்குனராக உருவாக வேண்டும். இது நடித்த விக்ரம் கதாநாயகன், ஸ்ரீஹரி, அப்புக்குட்டி, நம்ம மியூசிக் டைரக்டர் ரவி பிரியன், அனைவரும் நடிகரும் சரி டெக்னீஷியனும் சரி, இந்த படத்தின் பிறகு வெற்றிப்பட நடிகராக, வெற்றிப்பட தொழில்நுட்ப கலைஞராக வார வேண்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.